ஐம்பத்தாறு சாட்சிகள் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. ஐம்பத்தாறு சாட்சிகளும் விசாரித்து முடிந்த நிலையில் எதிரியான திரு ஹேம்நாத் அவர்கள் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட்ட சாட்சிகளின் அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்பதால் எதிரியான, அதாவது இறந்து போன திருமதி சித்ரா அவர்களுடைய கணவரான திரு ஹேம்நாத் அவர்கள் போலீசார் சாட்டிய குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுதலை செய்யப்பட்டார். அவர் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் விசாரணையின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட சாட்சிகள் மற்றும் ஆவணங்கள் அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்பதனால் அவர் மீது சாட்டப்பட்ட நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏழு பிரிவு மற்றும் முன்னூற்றி ஆறு பிரிவின் கீழ் ஐ ஐபிசி பிரிவின் கீழ் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்து எதிரியான திரு திரு ஹேம்நாத் அவர்கள் குற்றச்சாட்டிலிருந்து விடுவிக்கப்பட்டதாக திருவள்ளூர் மகிழா நீதிமன்றம் இன்றைய நாளில் தீர்ப்பு வழங்கியுள்ளது.
ஆனா ஹேம்நாத் வந்து இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது அழுதாரு இல்லைண்ணா, எதுக்காக?
காரணமே இல்லாமல் இந்த வழக்கிலே சம்பந்தப்படாத தன் மனைவியை அதிகமாக நேசித்த ஒரு கணவருக்கு நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து மன உளைச்சல், மனவேதனை, தன் மனைவி இறந்து போனார் என்ற மன உளைச்சல், மனவேதனை, ஆனால் தன்னுடைய தான் நேசித்து காதலித்து திருமணம் செய்து கொண்ட தான் நேசித்த மனைவியை தானே தற்கொலைக்கு தூண்டினேன் என்று அவர் மீது பொய்யான குற்றச்சாட்டு சாட்டியுள்ளார்கள். அதிலிருந்து விடுவிக்கப்பட்டதை அவருடைய ஆதங்கத்தினாலே அவர் அழுதார்.
ஆனா இதற்கு அப்புறம் வந்து காவல்துறை அவரை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்களா?
டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்க, பண்ணா அவர் சட்டப்பிரகாரமான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்.
ஓகே.
தரப்பிலிருந்து மேல்முறையீடு போனால் கண்டிப்பாக அந்த வழக்கை சந்திக்க தயாராக இருக்கின்றோம்.
இல்ல, இந்த வழக்குல மேல்முறையீடு செய்கிற மாதிரியான ஏதாவது சாராம்சம் இருக்கா?
இன்னும் நான் அந்த நீதிமன்ற தீர்ப்பு ஆணையை முழுமையாக படித்து முடிக்கவில்லை. ஆனால் அதற்கு வாய்ப்புகள் குறைவு. அப்படி அவங்க போலீசார் மற்றும் இந்த புகார் தெரிவித்த இந்த சித்ரா அவர்களுடைய தகப்பனார் மேல்முறையீடு சென்றால் அதை சட்டப்பிர சட்டப்படி அதை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
ஆனா அவங்க சித்ரா தரப்புல யாராவது வந்திருந்தாங்க இங்க?
இங்கே யாரும் வந்த மாதிரி நாங்கள் பார்க்கலைங்க.
அவங்க அப்பா அம்மா?
இல்லை, யாரும் வரல.
ம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.